இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்று செவ்வாய்க்கிழமை. இன்றைய நாள் இனிய நாளாக, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக அமையட்டும். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளுடைய நற்செய்தியில ஆண்டவர் எதுவும் நிலையானது அல்ல, நிலையற்றதுதான், நிலையானது என்று ஒன்றுமில்லை. எருசலேம் ஆலயம் கூட ஒரு நாள் இடிந்து போகும் என்று எச்சரிக்கின்றார். இயேசுவின் சமகால யூத வரலாற்றை எழுதியவர் யோசேப்புஸ் என்ற யூத வரலாற்று ஆசிரியர். அவர் எருசலேம் ஆலயத்தின் அழகை இவ்வாறு வர்ணிக்கின்றார். எருசலேம் ஆலயத்தின் மைய பகுதியே வழிபடும் பகுதியாய் இருந்தது. அதில் ஏறிச் செல்வதற்கு 12 படிகள் இருந்தன. கோவிலின் முகப்பு உயரத்திலும் அகலத்திலும் ஒரே மாதிரியாகவும், அதாவது ஒவ்வொரு புறமும் 100 கியூபிட்ஸ் அளவிலும் கட்டப்பட்டிருந்தது. முகப்புக்கு பின்புறம் இருந்த கட்டடம் கொஞ்சம் குறுகலாக இருந்தது. கோவிலின் முதல் வாசல் 70 கியூபிட்ஸ் உயரமும் 25 கியூபிட்ஸ் அகலமும் கொண்டதாக இருந்தது. இதற்கு கதவு கிடையாது. இந்த வாயில் முழுவதுமாக தங்கத்தால் வெய்யப்பட்டதாகவும், அடுத்ததாக உள்ளே இருந்த கதவும் அதை சுற்றி இருந்த எல்லா பகுதிகளும் தங்கத்தால் வெய்யப்பட்டிருந்தன. கோவில் வெளிப்பகுதியை பார்க்கும்போது கண்களுக்கோ விருந்தளிக்காத பகுதி என்று எதுவும் இல்லை. கோவிலின் எல்லா பகுதிகளும் தங்கத்தால் வெய்யப்பட்டிருந்த காரணமாக காலையில் கதிரவன் எழுந்தவுடன் அதன் கதிர்கள் அதன் மேல் பட்டு பார்ப்பவர்களின் கண்களை கூசச் செய்தன. அவை எந்த அளவிற்கு கூசச் செய்தன என்றால், எந்த ஒரு மனிதனாலும் தொடர்ந்து ஆலயத்தை பார்த்து கொண்டிருக்க முடியாது. இப்படிப்பட்ட அழகும் வனப்புமிக்க எருசலேம் ஆலயத்தின் முடிவு எவ்வாறு இருக்கும் என்பதை இயேசு இன்றைய நற்செய்தியில் சுட்டிக்காட்டுகிறார். என் உடலாகிய ஆலயத்தின் அகத்தை பற்றி கவலைப்படுகின்றன அல்லது புறத்தை பற்றி மட்டுமே கவலைப்படுகின்றன? சிறைச்சாலை எப்போதும் மூடியிருக்கின்றது, ஆனால் அது நிரம்பியிருக்கிறது. ஆலயம் எப்போதும் திறந்திருக்கின்றது, ஆனால் அது காலியாயிருக்கின்றது.
சீன பழமொழி இவ்வாறாக கூறுகின்றது. ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, நிலையானவை என்று கருதப்படுபவை எல்லாம் உண்மையில் நிலையானவை அல்ல. எருசலேம் ஆலயம் யூதர்களால் மேலானதாக இறைவனின் நிலையான உறைவிடமாக கருதப்பட்டது. ஆனால் இயேசு அதுவும் முடிவுக்கு வரும் என்கின்றார். என்று கூட மனிதர்களாகிய நாம் பணம், புகழ், செல்வம் முதலியவை நிலையானவை என்று எண்ணி அவற்றின் பின்னே ஓடுகிறோம். ஆனால் அவை நிலையற்றவை என்பதை நம் ஆழ் மனம் சொல்லும். இயேசுவின் பெயரால் வருகின்ற எல்லோரும் இயேசுவுக்கு நெருக்கமானவர்கள் கிடையாது. கிபி 1995 முதல் 2000 வரை இயேசுவின் பெயரால் உலக முடிவை முன்னறிவித்தவர்கள் பலர். இயேசு தங்களுக்கு தோன்றி உலக முடிவை வெளிப்படுத்தியதாகவும் பறைசாற்றியவர்கள் பலர். அவர்கள் முன்னறிவிப்புகள் என்ன ஆயிற்று? இயேசுவுக்கும் அவர்களுக்கும் தொடர்பு உண்டு என்று கூற முடியுமா? உலக முடிவை பற்றி செய்தியின் பின்னணியில் தங்களை வளப்படுத்திக் கொள்வதன் அவர்களது நோக்கமாய் இருந்தன. கடவுளின் செய்தியை மக்களுக்கு அறிவிப்பதல்ல, இப்படிப்பட்ட போலி போதகர்களை குறித்து விழிப்பாயிருக்க அழைக்கப்படுகின்றோம். பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த உலகத்தில் எதுவும் நிலை இல்லை என்ற சூழ்நிலை தெரிந்தும் ஆனால் நிலையற்றவையை நிலையானது என்று நாம் பற்றி பிடித்துக் கொண்டிருக்கின்றோம். மனம் மாறுவோம், போலி இறைவாக்கினர்களை அடையாளம் காண்போம். இதோ எருசலேம் ஆலயம் கூட ஆண்டவர் அவருடைய அந்த உடலை பற்றி கூறுகிறார். இதை இடித்து விடுங்கள், நான் 3 நாளில் கட்டி எழுப்புவேன் என்று கூறுகிறார். 46 ஆண்டுகள் ஆயின எருசலேம் ஆலயத்தை கட்டி முடிக்க. ஆனால் ஆண்டவர் கூறுவது, அந்த ஆலயம் நானே, அந்த ஆலயத்தில் வாழக்கூடியவரும் நானே, எனக்கு தான் அது சொந்தமானது. என்னை நீங்கள் மரண தண்டனைக்கு தீர்ப்பிட்டாலும் 3 நாளில் நான் உயிர் தெழுவேன். அப்படிப்பட்ட ஆலயம் உயிருள்ள ஆலயம் என்று கூறுகிறார். பிரியமான சகோதர சொல்லை, அப்படிப்பட்ட உயிருள்ள ஆலயத்தில் நாமும் குடிகொள்ள இணைந்து ஜெபிப்போமா? பரலோகத்தந்தை இறைவா, இதோ இந்த உலக வாழ்க்கையிலே எதுவும் நிரந்தரம் அல்ல. எழில்மிகு கற்களால் கட்டப்பட்ட எருசலேம் ஆலயம் கூட ஒரு நாள் ஒரு கல்லின் மேல் இன்னொரு கல் இராது, இடிக்கப்படும், தகர்க்கப்படும், அழிக்கப்படும். எதுவும் நிலையானது அல்ல. ஆகையால் நீங்கள் நிலையானவை, இந்த உலகத்தில் நிலையானவை நான் ஒருவர் மட்டும்தான் அமைய. இந்த நாளில் நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லா காரியங்களையும், பயணத்தை, வாழ்வையும், படிப்பை, தொழிலை, முயற்சியையும், ஒரு சில காரியங்கள் தடைபட்டு இருக்கக்கூடிய காரியங்களை நீ உடனிருந்து ஆசீர்வாதத்தை நிரப்பி இன்னும் நாங்கள் நிறைவுள்ளவர்களாய் வாழ கிருபை தரும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.